வணக்கம். இப்போ நம்ம படிப்போம் யூடியூப் சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் நமக்கு 100 கேள்விகள். இந்த 100 கேள்விகளை எப்படி ஈஸியாக எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? தமிழை எத்தனை பகுதியாக பிரிக்கிறாங்க அப்படின்னா மொத்தம் 3 பகுதியாக பிரிக்கிறாங்க. மொத்தம் 3 பகுதியாக பிரிக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னா பகுதி ஆ, பகுதி ஆ, பகுதி இ. இதில் பகுதி ஆல என்ன வருத போகுது அப்படின்னா இலக்கணம். பகுதி ஆல என்ன இருக்க போகுது அப்படின்னா இலக்கியம். பகுதி ஈல என்ன இருக்க போகுது அப்படின்னா தமிழ் அறிஞர்கள் மற்றும் தமிழரின் தொண்டு. இது 3 பகுதியாக பிரிக்கலாம். சரிங்களா? இந்த 3 பகுதியை நம்ம எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? எப்படி படித்தா 100 மதிப்பெண்ணும் பெறலாம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிலபஸ் வைஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சிலபஸை ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் இதை நம்ம எப்படி பிரித்து படிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகே, இதில் பகுதி ஆல இலக்கணம்னு சொல்லி சொன்னோம் இல்லையா? இலக்கணம் எத்தனை பகுதியாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இலக்கணத்தை மொத்தம் எத்தனை தலைப்பின் கீழே வருது அப்படின்னா மொத்தம் 21 தலைப்பின் கீழே வருது. ஓகே, 21 தலைப்பு இருக்குது இதில். சரிங்களா? இது 21 தலைப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக பார்க்க வேணாம். இது எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சின்ன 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 விஷயங்கள் தான். இது இலக்கணம் தானே, இது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? பகுதி ஆ வந்து இலக்கணம். அந்த இலக்கணம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு இலக்கணம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி இப்படின்னு சொல்லி இந்த 5 இலக்கணமாக தான் இருக்குது. சரிங்களா? இந்த 5 இலக்கணத்தில் வந்து தான் நமக்கு வந்து கேள்விகள் வரப்போகுது. இந்த 5 இலக்கணத்தை பற்றி தான் நம்ம படிக்க போகிறோம். இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய தலைப்புகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இதில் பார்த்துடலாம். சரிங்களா? இதில் பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக எல்லாமே வந்து இந்த இலக்கணத்தோடு சேர்ந்து வரக்கூடியதான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னா பொருத்துதல் மற்றும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்து மற்றும் புகழ்பெற்ற நூல் மற்றும் நூல் ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, இது பொருத்துதலில் வந்துடும். அடுத்து சான்றோர் மற்றும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள். இந்த நூல்கள் எல்லாமே நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் பிரித்தெழுதுக இருக்கும், எதிர்ச்சொல் இருக்கும், பொருந்தாத சொல்லை கண்டெழுக, இது எல்லாமே இருக்கும். சரிங்களா? இதுக்கு அடுத்து பிழை திருத்தம். பிழை திருத்தம் அப்படிங்கிற ஒரே டாபிக் தான். இதில் சந்தி பிழையை நீக்குதல், ஒருமை பன்மை பிழையை நீக்குதல், மரபு பிழை, வலு சொற்களை நீக்குதல், பிறமொழி சொற்களை நீக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகே, இதுவும் ஈஸியான ஒன்று தான். இதுக்கப்புறம் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். இது ஒவ்வொரு பாடத்திலையும் கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இது இருக்கு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகே, இதுக்கப்புறம் ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓரெழுத்து ஒரு மொழி. இந்த ஓரெழுத்து ஒரு மொழி நம்ம இலக்கணத்தில் வந்துடும். வேறு சொல்லை கண்டறிதல். இது வந்து இலக்கணத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இதுக்கடுத்து வேறு சொல்லை கொடுத்து வினை முற்று, வினை முற்று, வினை எச்சம், வினையால் இணையும் பெயர், தொழிற்பெயரை உருவாக்கல். இது ஃபுல்லாகவே எந்த இதில் இருக்குது அப்படின்னா 8th புக்கில் இருக்குது, தமிழ் புக்கில். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக இருக்குதல். அதுக்கடுத்து பெயர்ச்சொல்லின் வகையறிதல், இலக்கண குறிப்பறிதல், விடைக்கேற்ற வினாக்களை தேர்ந்தெடுத்து எழுதுதல். இலக்கண குறிப்பறிதல் அப்படிங்கிறது இதுக்குள்ளேயே வந்துடும். ஓகேங்களா? எவ்வகை வாக்கியம் என்று கண்டறிதல், தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிதல். இது 9th புக்கில் தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. ஓகே, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப ரொம்ப இதுக்கை மோனை இயல்பு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, ரொம்ப ஈஸி. பழமொழிகள் அப்படிங்கிறது சொலவடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது 7th இருக்குது, 8th இருக்குது, 10th இருக்குது. சரிங்களா? இது ஓவராலாக நம்ம பார்த்த 21 டாபிக். இந்த 21 டாப்பிக்கும் எதில் கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இங்கே சொன்னோம் இல்லையா, இலக்கணம் சொல்லி எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லி இந்த 5 இலக்கணம் சொன்னோம் இல்லையா, இதில் தான் கவர் ஆக போகுது. ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப எளிமையாக ஈஸியாக படிச்சிடலாம். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பகுதி ஆ. பகுதி ஆல நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பகுதி ஆ இலக்கியம். ஓகேங்களா? இலக்கியம். இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சங்க இலக்கியம். சங்க இலக்கியம். இந்த சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது 11 மேல்கணக்கு நூல்கள். சரிங்களா? மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 11 மேல்கணக்கு நூல்கள் இருக்கும். இந்த 11 மேல்கணக்கு நூல்களை என்னன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா 8 தொகையும் 10 பாட்டும். சரிங்களா? 8 தொகை மற்றும் வந்து 10 பாட்டு. சரிங்களா? 11 மேல்கணக்கு நூல்களை தொடர்ந்து அதுக்கப்புறம் எழுதப்பட்ட நூல்கள் என்ன அப்படின்னா 11 கீழ்கணக்கு நூல்கள். சரிங்களா? கீழ்கணக்கு நூல்களில் எத்தனையா பிரிப்போம் அப்படின்னா அறம் நூல், அகம் நூல், புறம் நூல். அகம் நூல் மொத்தம் எத்தனை அப்படின்னா 11. அகம் சார்ந்த நூல் மொத்தம் 6. புறம் சார்ந்த நூல் மொத்தம் எத்தனை அப்படின்னா 1. ஆக மொத்தம் எத்தனை நூல்கள் அப்படின்னா 18 நூல்கள் இருக்கும். 11 கீழ்கணக்கு நூல்கள். இதில் தான் அறம் சார்ந்த நூல்களில் தான் நமக்கு திருக்குறள், நாலடியார், இந்த மாதிரி நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அறநூல்கள் எல்லாமே வரப்போகுது. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு அடுத்து நமக்கு வேற என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காப்பியம். சரிங்களா? காப்பியம் நமக்கு காப்பியம் பொறுத்த வரைக்கும் என்னென்ன இருக்குது அப்படின்னா ரெண்டாக பிரிக்கலாம். ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிறு காப்பியம். ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிறு காப்பியம் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிக்கலாமா? இந்த ஐம்பெருங்காப்பியம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எது எதெல்லாம் ஐம்பெருங்காப்பியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னு சொல்லி இந்த நான்கையும் பூர்த்தி செஞ்சிச்சு அப்படின்னா அது ஐம்பெருங்காப்பியம். இதில் ஏதாச்சும் ஒன்றை பூர்த்தி செய்யாமல் விட்டுருச்சு அப்படின்னாலும் அது என்ன ஆயிரும் அப்படின்னா ஐஞ்சிறு காப்பியம். ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு என்னென்னு சொல்லி தெரியும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி அப்படின்னு சொல்லி நமக்கு இருக்கு இல்லையா? அதுதான் ஐம்பெருங்காப்பியங்கள். சரிங்களா? ஐஞ்சிறு காப்பியங்கள் நமக்கு ஆல்ரெடி தெரியும். சரிங்களா? இதை வச்சு தான் வந்து இருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் வேற என்ன காப்பியங்கள் இருக்குது அப்படின்னா கம்பராமாயணம், ராவண காவியம் போன்ற பல செய்திகள் இருக்கக்கூடிய சீராபுராணம், இயேசு காவியம், இந்த மாதிரி நிறைய காப்பியங்களும் இருக்குது நம்மள்கிட்ட. ஓகே, இதுக்கடுத்து வேற என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பெரிய புராணம், 4000 திவ்ய பிரபந்தம், திருவிளையாடல் புராணம், தேம்பாவணி, சீரா புராணம் தொடர்பான செய்திகள் இருக்குது. சரிங்களா? இதுக்கப்புறம் வேற என்ன இருக்குது அப்படின்னா சிற்றிலக்கியம், சிற்றிலக்கியங்கள் இருக்குது. சிற்றிலக்கியங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருக்குற்றால குறவஞ்சி, கலிங்கத்து பரணி, முத்தொள்ளாயிரம், தமிழ்விடு தூது, இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாமே இதில் தான் வந்துடும். ஓகேங்களா? முத்தொள்ளாயிரம், தமிழுடைய தூது, நந்தி கலம்பகம், முக்கூடற் பள்ளு, காவடி சிந்து, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், ராஜராஜ சோழன் உலா, இது தொடர்பான செய்திகள் எல்லாமே வந்துடும். அதுக்கு அடுத்து மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இரட்டர மொழிதல், அழகிய சொக்கநாத தொடர்பான செய்திகள், இது எல்லாமே அடுத்து இருக்கக்கூடிய 8வது டாபிக்ல வந்துடுது. இதுக்கப்புறம் நாட்டுப்புற பாட்டு, சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகள் எல்லாமே வந்துடும். இந்த சித்தர் பாடல்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லை, நமக்கு 11th புக்லேயும் 12th புக்லேயும் சித்தர் பாடல்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பார்த்து தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஓகே, இதுக்கு அடுத்து சமய முன்னோடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருமூலர், குலசேகர ஆழ்வார், ஆண்டாள், சீத்தலை சாத்தனார், அச்சி கிருட்டிணப்பிள்ளை, உமறுப்புலவர் ஆகிய தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், சிறப்பு பெயர்கள் அப்படின்னு சொல்லி இந்த டாபிக் எல்லாமே வந்துடும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். தமிழ் அறிஞரும் தமிழர் தொண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக். இதில் ஃபஸ்ட் எடுத்தோடனையும் பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, இவர்கள் தொடர்பான சிறந்த தொடர்கள் மற்றும் சிறப்பு பெயர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இதுக்கப்புறம் வேற என்ன இருக்குது அப்படின்னா, இதில் மரபு கவிதைகள், முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மருதகாசி தொடர்பான செய்திகள், அடைமொழி பெயர்கள். இதுக்கப்புறம் புதுக்கவிதை. புதுக்கவிதையை பொறுத்த வரைக்கும் நா. பிச்சமூர்த்தி, சி. சு. செல்லப்பா, தருமு சிவராமு, பசுவையா, ரா. மீனாட்சி, சி. மணியன், சிற்பி, மு. மேத்தா, ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரஹ்மான், கலாப்பிரியா, கல்யாண்ஜி, ஞானக்கூத்தன் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், சிறப்பு தொடர்கள் மற்றும் எழுதிய நூல்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இதுக்கப்புறம் கடித இலக்கியம். கடித இலக்கியம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கடித இலக்கியம் நாட்குறிப்பேடு, ஜவஹர்லால் நேரு மகளுக்கு எழுதியிருப்பாங்க. மகாத்மா காந்தி நமக்கு எழுதியிருக்க ஒரே ஒரு கடிதம், மூவா எழுதின கடிதங்கள், அண்ணா எழுதின கடிதங்கள். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக். என்ன சொல்லியிருக்காங்கிறது புரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதும். அடுத்து நிகழ்கலைகள். நாட்டுப்புற கலையை வச்சு நமக்கு ஒரு டாபிக் இருக்குது 10ஆம் வகுப்பில். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது கலைகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா ஓவியம், இந்த நாட்டுப்புற கலைகள். நாட்டுப்புற கலைகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா இந்த மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் இதெல்லாம் வரும் இல்லையா, இது எல்லாமே இதில் வந்துடும். இதுக்கப்புறம் தமிழ் சிறுகதை தலைப்பு ஆசிரியர்கள் மற்றும் பொருந்துதல். இது எல்லாமே சும்மா சின்ன சின்னதாக கொடுத்து வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். இதுக்கு அடுத்து கலை, சிற்பம், ஓவியம், பேச்சு, திரைப்படக்கலை தொடர்பான செய்திகள். இதுவுமே இந்த நாட்டுப்புற கலை சொன்னோம் இல்லையா, அதோட தொடர்பானது தான். இதுவும் ஈஸியாக படிச்சிடலாம். ரொம்ப சின்ன டாபிக் தான் இதெல்லாம். தமிழின் தொன்மை, தமிழ் மொழியின் சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். இது 8வது டாப்பிக்காக இருக்குது. இதுக்கு அடுத்து உரைநடை எழுதின ஆசிரியர்கள். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தவங்க தான், வேறு யாருமே கிடையாது. உரைநடை எழுதினவங்க மறைமலை அடிகள், பரிதிமாற் கலைஞர், நாமு வேங்கடசாமி நாட்டார், ராபி சேதுபிள்ளை, திருவி கல்யாண சுந்தரனார், வையாபுரி, போ தனிநாயகம் அடிகளார், சேக்கு தம்பி பாவலர், மொழி நடை தொடர்பான செய்திகள். இவ்வளோதான். அடுத்து 10வதா பார்த்தோம் அப்படின்னா உவே சுவாமிநாதன், தோப்போ மீனாட்சி சுந்தரனார், சி இலக்குவனார், தமிழ் பணி செய்த தொடர்பான செய்திகள். தமிழ் பணி யார் யாரெல்லாம் செஞ்சாங்களோ அவங்களோட செய்திகள் இருக்க போகுது. ஓகேங்களா? இதுக்கு அடுத்து தேவநேய பாவாணர், அகரமுதலி. தேவநேய இதை அகரமுதலி எழுதினவங்க யார் யார்? தேவநேய பாவாணர் இருப்பாங்க, பாவலர் பெருஞ்சித்திரனார் இருப்பாங்க, தமிழ் தொண்டு செஞ்சிருப்பாங்க, இவங்க எல்லாருமே இருப்பாங்க. இதுக்கப்புறம் வெளிநாட்டு பயணிகள், அதாவது ஜி போப் வீரமாமுனிவர், இவங்க எல்லாமே வெளிநாட்டு பயணிகள் தானே. வெளிநாட்டிலேருந்து வந்து நமக்கு தமிழுக்கு தொண்டு செஞ்சவங்க, உங்களை பற்றின செய்திகள் நமக்கு முக்கியம். அதுக்கடுத்து தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்துராமலிங்க தேவர், அம்பேத்கர், காமராஜர், ம.பொ. சிவஞானம், காயிதே மில்லத் ஆகிய சமய தொண்டு ஆற்றியிருப்பாங்க. அவங்களோடது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் தமிழரும் தமிழகம் ஊரும் பேரும், தோற்றம் மாற்றம் பற்றிய செய்திகள். இந்த தமிழகம் ஊரும் பேருங்கிறது ஒரு இந்த டாப்பிக்கை யார் எழுதியிருப்பா அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா உரைநடையில் ராபி சேதுபிள்ளை அப்படின்னு சொல்லி அவரோட டாபிக் தான் இது. அது படிச்சனாலே இது படித்த மாதிரி. ஸோ இது ரொம்ப ஈஸி. அடுத்து உலகளாவிய தமிழரின் சிறப்பும் பெருமையும் தமிழின் பணியும், இது ரொம்ப முக்கியம். அடுத்து தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனை தொடர்பான செய்திகள். நம்ம தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய அறிவியல் சிந்தனை தொடர்பான செய்திகள் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இதில் சொல்ல போகிறாங்க. இதுக்கு அடுத்து 17வது டாபிக் தமிழக மகளிரின் சிறப்பு. நமக்கு தமிழக மகளிர் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா, மூ. ராமாமிர்தம் அம்மாள், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, வேலு நாச்சியார், சாதனை மகளிர்கள், விடுதலை போராட்டத்தில் மகளிர்களின் பங்கு, தில்லையாடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மாள், அன்னி பெசன்ட் அம்மையார், இவங்க எல்லாத்த பற்றியும் இதில் டீட்டெயில்டாக இருக்கும். அடுத்து தமிழரின் வணிகம், தொல்லியல் ஆய்வுகள், கடற்பயணங்கள் தொடர்பான செய்திகள். இதுக்கடுத்து நம்மளோட மருத்துவமே என்னது, உணவே மருந்து அப்படிங்கிற சொல்றது தான். சரிங்களா? அதை பற்றின செய்திகள் இருக்கும். நோய் தீர்க்கும் மூலிகை தொடர்பான செய்திகள், சமய புதுமை. சரியா? அதுக்கடுத்து சமய புதுமை உணர்த்தி தாயுமானவர், ராமலிங்க அடிகளார், திருவி கல்யாண சுந்தரம் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள். இந்த திருவி கல்யாண சுந்தரம் மட்டும் எத்தனை இடத்துலலாம் வந்திருக்காருன்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் நூலகம் பற்றிய செய்தி, இது 6th புக்கில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் 8th புக்கில் இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான டாபிக் தான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக படித்து மார்க் எடுத்துடலாம். ஓகேங்களா? இது எல்லாமே தான் தமிழில் 100 மார்க் எடுக்கிறதுக்கான வழிமுறைகள். சரிங்களா? இதில் எது எதெல்லாம் படித்தோம் அப்படின்னா எவ்வளோ ஈஸியாக மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் அதெல்லாம் ரொம்ப யோசிக்க வேணாம். ஓகேங்களா? ஓகே. இதுக்கு அடுத்து வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது எதுலேருந்து படிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வரைக்கும் இருக்கக்கூடிய, அதாவது 6th 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகம். ஓகேங்களா? தமிழ் புத்தகத்தை டெய்லி படிக்கணும். டெய்லி ஒரு 2 ஹவர்ஸ் வந்து படிக்கணும். சரிங்களா? இதுக்கப்புறம் 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்க புத்தகம் படிச்சு முடிச்சோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் 11ஆம் வகுப்பு புத்தகம், அதுக்கடுத்து 12ஆம் வகுப்பு புத்தகம் வந்து படிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டென்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? 11ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்புக்கும் பாக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கண்டென்ட். சரிங்களா? இது படிச்சோம்னாலே போதும். இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக படிக்கணும் அப்படின்னா அதுக்கப்புறம் சிறப்பு தமிழ் படிக்கலாம். ஓகேங்களா? ரொம்பலாம் மெனக்கெட வேணாம், ரொம்ப ஈஸியாகவே படித்து மார்க் எடுக்கலாம். ஓகேங்களா? Okay, thank you.